வணக்கம். ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா இவங்க ரெண்டு பேரும் நடித்த ஒரு உணர்ச்சிகரமான ஒரு படம் தான் வாழ்வே மாயம். உலகநாயகன் கமல்ஹாசன் தான் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பார். கடைசியில் அவர் இறந்து போயிடுவார். அந்த கே அந்த சீன் அந்த படத்தில் இறந்து போயிடுவார். கமலுக்கும் ஸ்ரீதேவிக்கும் ஆழ்ந்த காதல். அந்த ஆழ்ந்த காதல் கல்யாணம் வரைக்கும் வந்துடுது. கல்யாணம் வரைக்கும் வந்தால் கடைசியில் அது கைகூடாமல் போயிடுது. கல்யாண பந்தல்லே க கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு இவர் விலைமாது வீட்டுக்கு வந்துடுறாரு கமல்ஹாசன். விலைமாது யாருன்னா ஸ்ரீபிரியா. பெரிய பெரிய இடத்துக்கு பெரிய கைகள், அது பெரிய கை. சாதாரண ஆட்கள்லாம் வந்து போகிற இடம் அல்ல அது. சாதாரண விபச்சாரி வீடு இல்லை, ஹை லெவல் விபச்சாரி வீடு. வீடே இப்போ பங்களாவே இப்போ பெரிய கோடீஸ்வரத்தன்மையை காட்டும் அந்த மாதிரி பங்களா. அங்கே வந்து இங்கே அடைக்கலம் ஆயிடுவார் உலகநாயகன். இது தெரிஞ்சு வர்றாங்க ஸ்ரீதேவி. சோகமாக படுத்திருக்காங்க ஸ்ரீபிரியா. அது ஒரு சோபா மேலே சோகமாக படுத்திருக்காங்க. வேலைக்காரி வர்றா, உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வர்றா வந்திருக்காங்கம்மா, அனுப்பவா அப்படின்னு. நான் தான் இப்போ யாரையும் பார்க்கறது இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்கு நீங்கள் அனுப்புகிற அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், வந்திருப்பது தன்னுடைய கஸ்டமரில் யாரோ ஒருத்தன் வந்திருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பதில் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த வேலைக்காரி அம்மா சொல்லுவோம், இல்லைம்மா வந்திருக்கிறது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் உங்களை பார்க்க வரணும்னு விரும்புதுமா அப்படின்னா, சரியா யார் அதுன்னு பார்க்கலான்னு சொல்லி ஸ்ரீபிரியா எழுந்துங்க வந்தால் எதுக்க ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி என்ட்ரி, கண்ணில் கோபம், கலக்கம், கண்ணீர் எல்லாமே கலந்த கலவையாக இருக்கார் ஸ்ரீதேவி. எப்படிப்பட்ட வீட்டில் வந்து நம்ம இங்கே நிற்கிறோங்கிற ஒரு மன கவலையோ, அல்லது கணவன் இங்கே கணவனாக வர வேண்டியவன் இங்கே வந்து அடப்பட்டு கிடக்கிறானேங்கிற ஆதங்கமோ, கவலை, பெருங்கவலை. தன்னுடைய உயிருக்கு உயிரான காதலன் வந்து ஒரு வீட்டில் ஒரு தப்பான வீட்டில் இருக்கிறான்னு சொன்னால் எந்த பொண்ணாவது சந்தோஷப்படுவாங்களா? இல்லை, சந்தோஷப்பட மாட்டாங்க. ரொம்ப ஆதங்கத்தோட எங்கே என் ராஜா அப்படின்னு. நீ எத்தனையோ ராஜாக்கள் வர்றாங்க, நீ எந்த ராஜாவை கேட்குற அப்படின்னு ஸ்ரீபிரியா பதில் சொல்லுவாங்க. ஓ, என்னுடைய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில அந்த வாத பிரதிவாதம் போகும், சுவையாக இருக்கும். அந்த வாத பிரதிவாதம் தர்க்கங்கிறத ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு பேசிக்குவாங்க. ரெண்டு பேரும் நடிப்பில் ஸ்கோர் பண்ணுவாங்க அந்த அந்த சீனில்.
அப்போ திடீர்னு அந்த என்னுடைய ராஜாவை நான் மீட்டுட்டு போனோம். இந்தா உனக்கு வேண்டியது இருபத்தி நாலா பணம் தானே, இந்தா இருபத்தையாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி நோட்டு கட்டை க பையை திறந்து நோட்டு கட்டை எடுத்து ஸ்ரீபிரியா கையில் கொடுப்பாங்க. ஸ்ரீபிரியா கையில் கொடுத்தோடனே ஸ்ரீபிரியா அதை வாங்கிட்டு இரு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் அவங்க ஒரு ரூபா பெருங்கட்டை எடுத்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபா, இந்தா ஐம்பதாயிரம் ரூபா, இது நீ நீ கொடுத்த பணம் இருக்குது பாரு, அது உங்கள் அப்பாவோ உங்கள் அண்ணனோ யாரோ சம்பாரித்து கொடுத்த பணமாக இருக்கும். ஆனால் இந்த பணம் இருக்குது பாரு, நானே சம்பாதிச்ச பணம். ஒரு பொண்ணுன்னு பார்க்காம கூட என்னைய சிது சிதறடிச்சு என் உடல்ல எல்லாம் கசக்கி புழிஞ்சு காசாக கொடுத்துட்டு போனாங்க இல்லை. ஆக நான் சம்பாதிச்ச பணம் இது, அந்த பணத்தை கொடுக்குறேன், நீ இனிமேல் இங்கே வராமல் இருக்கிறதுக்காக இந்த பணம் அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கும் வாதம் வழுக்குது. நீ யார் அவனை வச்சுக்கிறதுக்கு, நான் யார் அவனை கூப்பிட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் போயிட்டு இருக்கும்போது ஷட்டாப் அப்படின்ட்டு ஒரு குரல். என்று உலகநாயகன் கமல்ஹாசன் முகத்தில் தாடி, கலக்கம், கண்களில் கருவளையம் கட்டி போயிருக்கு, தளர்ந்த நடை, சிகரெட்டு பிடிச்சிட்டு வரு வருவார். வந்தவுடனே அப்படியே ஸ்ரீதேவியை வச்சுட்டு, நீ எதுக்கு இங்கே வந்த, நான் தான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்ல, நான் உன்னை நாயாக சுற்றி வரும்போதே நீ என்னை விரட்டி அடிச்சு இல்லை, இப்போ அதுக்கு தான் உன்னை தாலி கட்டாமல் உன்னை வந்து ஒரு வயலும் கா தாலி கட்ட முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டு நான் இங்கே வந்து அடைக்கலமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி தளர்ந்த குரல். குரலில் வந்து அழுத்தம் இருந்தாலும் தளர்ந்து போயிருக்கு உடல்நல காரணம். அதை அப்படியே பிரதிபலிச்சிருப்பார். காரணம் அவருக்கு வந்து கேன்சர். அந்த கேன்சருங்கிற கேன்சர் நோயாளி எப்படி வருத்தப்பட்டு கடைசி கட்டத்தில் இருக்கான். அந்த கேன்சர் நோயாளி கடைசி கட்டத்தில் இருக்கான். இந்த கடைசி கட்டத்தில் இருக்கிறது ஸ்ரீதேவிக்கு தெரியாது, ஸ்ரீபிரியாவுக்கு தெரியும். அவர் உடல்நிலை எந்த இடத்துல எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், ஸ்ரீபிரியாவுக்கு. ஸ்ரீதேவி கோவிச்சுட்டு போயிடுவாங்க. நான் பாரு உன் கண் முன்னால் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து உன் கண் முன்னாலேயே என் மாப்பிள்ளையை காட்டுறேன்னு பாருன்னு சபதம் பண்ணிட்டு சிரிப்பு இது ஸ்ரீதேவி போயிடுவாங்க. உன்னை எவன் கட்ட போகிறான் அப்படிங்கிற இதில் சவால் விடுவார் கமல்ஹாசன். போன உடனே ஸ்ரீதேவி இது போன உடனே ஸ்ரீபிரியா ரொம்ப உருக்கத்தோட, எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் செத்து பிணமாக போகும்போது இருந்தா பாரு தேவடியாக போகிறா, தேவடியா ச ச பிணம் போகுது அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. ஒருத்தனுக்கு தாலி கட்டி மனைவியாக வாழ்ந்தவ போகிறான்னு சொல்லணும். அந்த பாக்கியத்தை நீ எனக்கு தருவியா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ரீபிரியா. ரொம்ப நெகிழ்வான கட்டம் அது.
அதை பார்க்கும்போதே நமக்கு கண்ணில் அப்படியே பொங்கிக்கிட்டு வருது. நீங்கள் இப்போ கூட அதை நீங்கள் டிவிலேயோ மற்ற இதுலேயோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீன் வரும்போது உங்களை அறியாமையே நீங்கள் அழுதுருவீங்க. இதே கட்டத்தில் இந்த நேரத்தில் கல்யாணம் நடந்துருது. இங்கே போத்தன் தான், பிரதாப் போத்தன் தான் ஸ்ரீதேவியுடைய கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ஸ்ரீ ஸ்ரீதேவி என்ன சொல்கிறா, அந்த மாதிரி நீ என் கூட வரணும் ஒரு இடத்துக்கு, எனக்கு கல்யாணமே ஆகாது, உனக்கு மாப்பிள்ளை எவனும் அமைய மாட்டான்னு சொன்னானே, அவனை போய் நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கிற அந்த வீட்டுக்கு, விளை விலைமாத வீட்டுக்கு அவன் கூட்டிகிட்டு வர்ற காரில். அதே நேரத்தில் இந்த கமல் யாருடைய பிள்ளைங்கிறது தெரிஞ்சு போய் அவங்க அம்மா அப்பாவும் பார்க்க வர்றாங்க. ஒரு கிளைமேக்ஸ் அடி ரொம்ப அப்படியே மனசு அப்படியே தடுத்துக்கு, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு. காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போதே க கமல்ஹாசனை பற்றி ஸ்ரீதேவி ஏதோ குறைகள் சொல்லிட்டு வரும்போதே பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, அவர் செஞ்ச தியாகத்தினால தான் அவனுக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கும்போது கப்புன்னு ஒரு செர்க்கு ஜெர்க் ஆகுது. என்ன தியாகம் பண்ணாரா, எனக்காக என்ன தியாகம் பண்ணாங்களோ அப்போ தான் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. மனசில் ஒரு இது ஏதோ ஒன்று ஓடுது, ஆஹா ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுங்கிறது மானசீகமாக உணர்றாங்க. இங்கே ஸ்ரீபிரியாவுக்கு தாலி கட்டிடுறாரு கமல்ஹாசன். தாலி கட்டிட்டு அவர் மடி அவர் மேலே சாஞ்சிடுறாரு. சாயும் போது இருமல் வருது, ரத்தம் கொட்டுது. என்ன கேன்சர் முத்தி போய் ரத்தம் கொட்டுது. கண்களில் வந்து இருள், கண்ணில் ஒளி இல்லை, மலர்ச்சி இல்லை, முகத்தில் புன்னகை இல்லை. எப்படி புன்னகை வரும், சாக போகிறோமே அப்படிங்கிற கட்டத்தில். அந்த நேரத்தில் தான் உள்ள ஸ்ரீதேவி என்று ரத்தம் கீழே சிந்தி கிடக்கு. இதை பார்த்தோன்னா ஜெக் ஆகிடுறாங்க. ஓஹோ, நீ என்ன கல்யாணம் ஆகாமல் என்னுடன் கல்யாணம் செய்து கொள்ளாமல் போனது தவிர்த்ததுக்கு இதுதான் காரணமோ அப்படிங்கிறது உள் உணர்வு அங்கே உணர் உணர்த்தது ஸ்ரீதேவிக்கு. கிருஷ்ணமூர்த்தி அருமையாக டைரக்ட் பண்ணியிருப்பார். ஜி கிருஷ்ணமூர்த்தி, பில்லா கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவோம். அருமையாக டைரக்ட் பண்ணியிருப்பார் அந்த சீனில். கடைசியில் படிப்படியாக இருக்கும்போது இவர் இறந்து போயிடுவார், கமல்ஹாசன் இறந்து போயிடுவார். அப்படியே அந்த சீன் அது போய் அப்படியே. இதை எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு உருக்கமான நடித்த ஒரு நடிகருக்கு சைமாவில் பல அவார்டுகள் வருதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கமல்ஹாசனுடைய ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அவார்டுக்கு விருது தகுதி பெற்றது. பல அவார்டுகள் வாங்க வேண்டியவர்கள் அரசியல் காரணமாக, போட்டி காரணமாக, புகழ் பொறாமை காரணமாக அவருக்கு விரு விருதுகள் வர தடுக்கப்பட்டது. அதை இந்த நேரத்தில் நான் அழுத்தமாக சொல்கிறேன். ஆக கமல் ரசிகர்கள் வந்து நீங்கள் யாரும் அடா நமக்கு அந்த அவார்டு கிடைக்கலையே இந்த அவார்டு கிடைக்கலையே அப்படின்னு கவலையப்படாதீங்க. யாருக்கும் கிடைக்காத அவார்டுகளை எல்லாம் உலகநாயகன் கமல்ஹாசன் வாங்கி நீங்கள் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அவர் வாங்கின அளவுக்கு சாதனை பண்ணியிருந்த நடிகர்கள், தமிழ் நடிகர்கள் யாருமே இல்லை, இன்க்ளூடிங் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஏன்னா நடிப்பில் சிறந்தவர் அவர் தான். அவர் கூட இவ்வளவு அவார்டு வாங்கினதில்லை.
ஃபிலிம்ஃபேரில் இவ்வளோ அவார்டுகளை அடுக்கி வச்சுருக்காரு. அவர் வீட்டுக்கு போனீங்கன்னா, ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டு நிறையா இருக்கும். அப்போ தான் அவர் கடிதம் எழுதுறாரு, ஃபிலிம்ஃபேர் ஆசிரியர் குழுவுக்கு கடிதம் எழுதுறாரு, எனக்கு கொடுத்தது போதும், இனிமேல் புதுசாக வர்றவங்களுக்கு கொடுங்க, எனக்கே கொடுத்துட்டு போனீங்கன்னா மற்றவங்களுக்கு வாய்ப்பு. இந்த பெருந்தன்மை எவனுக்கு வரும்? ஆனால் அந்த ரசிகர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க மிகவும் மட்டமான ரசிகர்கள்ங்கிறதுக்கு இன்னொரு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லிக்கிற ஆசைப்படுறேன். அதாவது சாம்கோ, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் சாம்கோ ஹோட்டல்னு இப்போ இருக்குது. முந்தி எப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு சாதாரண சின்ன ஹோட்டல். நாங்கள் அங்கே நைட்டு அங்கே ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இங்கே சாப்பிட்லாம். பாயா கிடைக்கும், சூப்பராக இருக்கும். பாயாவும் ஆப் ஆப்பமும் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே போவோம், அங்கே போய் சாப்பிட்டு வர்றதுக்கு அடி போவோம். அந்த சாம்கோவுடைய அதிபர் யாருன்னா கோ கோழிக்கோடை சேர்ந்த ஒரு நாயர். அப்புறம் அங்கே நடக்கிறது இதெல்லாம் நான் நம்ம போகும்போது அப்படி இப்படி சொல்லுவார். நம்ம ஆங்கில பத்திரிகை நிருபர் அடிக்கடி அங்கே போவார். அந்த வழியாக போகும்போது அங்கே தண்ணி அடிச்சுட்டு அப்படியே அந்த சாம்கோ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே வருவார். நம்ம ஆங்கில பத்திரிகை நிருபர் யாருன்னா இவர் நம்ம ஐயப்ப பிரசாத், ஸ்க்ரீன் பத்திரிகையினுடைய ஆசிரியர், ச சதர்ன் இந்தியாவினுடைய ஆசிரியர், பொறுப்பாசிரியர். அவர் அந்த பக்கம் வருவார். அவர் அந்த பக்கமாக வந்தவர் அவர்கிட்ட வந்து கூப்பிட்டு அந்த நாயர் சொல்கிறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே ரஜினிகாந்த் வந்திருந்தார், கமலை தேடி வந்திருந்தார், கமல் வீட்டில் இல்லை, ரஜினிகாந்த் இங்கே வந்திருக்காருன்னு தெரிஞ்சவொன்னே கமல் ரசிகர்கள் வந்து வேறு விதமாக நினச்சிட்டாங்க, ஏதோ முரட்டுத்தனம் பண்ண வந்திருக்காரு போல இருக்குது, தாக்கு தாக்குதல் நடத்த வந்திருக்காரு போல இருக்குது, எதுக்காக இந்த நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு உலகநாயகனை தேடி வரணும், ஆகவே சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் கூடிட்டாங்க. ஆனால் யாருமே கமலுக்கு இதை சொல்லலை, கமலும் வரலை. ஏன்னா கமல் அப்போ ஷூட்டிங்கில் இருந்தாரோ வேறு எங்கே இருந்தாரோ தெரியலை. அப்புறம் இவர் பொறுத்திருந்து பார்த்துட்டார். அப்புறம் அப்படியே போயிட்டார், ரஜினிகாந்த் போயிட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னார். அந்த நேரத்தில் கமல்ஹாசனை ரஜினி தேடி ஏன் வந்தாருங்கிறதுக்கு காரணம் இது வரைக்கும் தெரியலை. எதுக்காக வந்தார் அந்த நேரத்தில்? அப்போ ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாகவும் இருந்தார்கள், சில த முரண்பாடுகளும் அப்போ ரெண்டு பேர்ட்டுமே இருந்தது. ஆக முரண்பாடுகள், நட்பு எல்லாம் சேர்ந்து இப்போ செப்டம்பர் பதிமூணாம் தேதி நாங்கள் முரண்படலை, நட்பாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுவதற்காக இசைஞானி இளையராஜாவுடைய இசை விழா வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி சென்னையில் நடக்குது. மிகப்பெரிய அளவில் நடக்குது. தமிழக அரசு முன்னின்று நடத்துகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உலகநாயகன் கமல்ஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகிய மூவரும் சேர்ந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, பிற மாநிலங்களையும் சேர்ந்த கலைஞர்கள் இதில் கலந்து கொண்டு இளையராஜாவை கௌரவிக்கிறார்கள்.
அதாவது இந்த இளையராஜாவை தேடி வந்து அரசியல் லாபத்துக்காக எம்பி பதவி கொடுத்ததோ பை பிஜேபி, அந்த கட்சி கூட செய்ய தவறியதை இவங்க செய்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்து செய்கிறாருன்னு சொன்னால் இவங்களுக்கு அங்கே திறமை. ஒரு தமிழன், பண்ணைபுரத்து தமிழன் வந்து கொடிநாட்டி இருக்கிறான் உலக அளவில், அவனை நம்ம பாராட்டணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறதுனால அதை நடக்கிறாங்க, நடத்துகிறாங்க. நாளைக்கு இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அதாவது ஆத்தா மாடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, நாய் வளர்க்கலையே அப்படின்னு ஒரு டயலாக் வரும் பார்த்தீங்களா? பதினாறு வயதினிலே கமல்ஹாசன் பேசுவார். அந்த பற்றி சில ஒரு குறிப்புகளை சொல்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.